பலிபீடம் என்றால் என்ன? அதன் பின்னணியில் என்ன சிறப்பு அடங்கியுள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா ஆலயங்களிலும் மூலமூர்த்தியின் வாகனத்துக்கு அடுத்தபடியாக பலிபீடம் அமைத்திருப்பார்கள். பொதுவாக பலிபீடங்கள் மூன்றடுக்கு பீடம் மீது தாமரை மலர் வடிவம் போன்று அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பீடங்களில் சிற்பங்கள் இருக்கும். சில ஆலயங்களில் வெறும் பீடம் மட்டுமே இருக்கும். திருப்பதி போன்ற ஆலயங்களில் பலிபீடத்துக்கும் தங்க கவசம் போர்த்தியிருக்கிறார்கள். இதன் மூலம் கருவறைக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் பலிபீடத்துக்கும் கொடுக்கப்படுவதை அறியலாம். பலிபீடம் என்றதும் தொண்ணூறு சதவீதம் பேர் மனதில் கோழி, ஆடு போன்றவைகளை பலி கொடுக்கும் இடமா என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கலாம். ஏனெனில் வேத காலத்தில் நம் முன்னோர்கள் வேள்வி தூணாகவும் விலங்குகளை பலியிடும் மேடையாகவும் இருந்தவைதான் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறி இன்று கொடிமரமாகவும் பலிபீடமாகவும் வடிவெடுத்துள்ளன என்று சொல்கிறார்கள். எனவேதான் பலி கொடுக்கும் இடம் பலிபீடம் என்ற எண்ணம் பலரது மனதிலும் பதிந்துள்ளது. இதை உறுதிப்படுத்துவது போல கிராமங்களில் இன்றும் கோவில் ஆண்டு திருவிழாக்களின் போது பலிபீட மேடையில் ஆடு கோழிகளை பலி கொடுத்து விடுவதை பார்க்கலாம். பலிபீடம் என்பது உயிர்களை பலியிட அமைக்கப்பட்டது அல்ல என்று பலரும் சொன்னாலும் கிராம மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ரத்தம் கண்டால்தான் அம்மன் கோபம் அடங்கும் என்று சொல்லி எல்லோரது வாயையும் அடைத்து விடுவார்கள். கிராமத்து மக்களின் இந்த நம்பிக்கை வம்சம் வம்சமாக தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்ட சிவாலயங்களிலும் வைணவ தலங்களிலும் உள்ள பலிபீடங்கள் நம் வாழ்வை மேம்படுத்தும் ஒன்றாக கருதப்பட்டு போற்றப்படுகின்றன. அந்த ஆலயங்களில் பலிபீடங்களில் உயிர்கள் பலி கொடுக்கப்படுவது இல்லை. அதற்கு பதில் நம்மிடமுள்ள மோசமான குணங்களை அங்கு பலியிடுகிறார்கள். அதெப்படி குணத்தை பலியிடுவது என்று நினைக்கிறீர்களா? மனிதர்களாகிய நமக்கு ஆழ்மனதில் கெட்ட குணங்கள் இருக்கும். நம் மனதுக்குள் நமக்கு தெரியாது ஒளிந்திருக்கும் மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை போன்றவற்றை தெய்வத்திற்கு முன் பலி கொடுக்கும் இடமாகும் பலிபீடம். அதாவது காமம், ஆசை, குரோதம், லோபம், மோகம், பேராசை, மதம், மாச்சரியம் ஆகிய எட்டு தீய குணங்களையும் பலி கொடுக்க உறுதி செய்து கொள்ளுமிடம். நான் என்ற அகங்காரத்தை பலியிட வேண்டும். ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்டுள்ள சிவாலயங்களிலும் வைணவ தலங்களிலும் உள்ள பலிபீடங்கள் நம் வாழ்வை மேம்படுத்தும் ஒன்றாக கருதப்பட்டு போற்றப்படுகின்றன. மனிதர்களாகிய நமக்கு ஆழ்மனதில் தீய குணங்கள் இருக்கும். தீய எண்ணங்களுடன் நாம் கடவுளை அடையவோ அவருடைய அருளை பெறவோ முடியாத காரியம். எனவே நம் மனதில் உள்ள தீய குணங்களை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். அதாவது அவைகளை பலி கொடுக்க வேண்டும்.
இது ஆலய வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நாம் நம் மனதிலுள்ள தீய அழுக்குகளை விரட்டும் போது நாம் நல்ல மனிதனாக மாறிவிடுவோம். இத்தகைய அற்புத மாற்றத்தை ஒவ்வொரு பக்தனிடமும் ஏற்படுத்தும் அருமையான இடம்தான் பலிபீடம். பலிபீடம் அருகில் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். வெறுமனே விழுந்து வணங்குவதால் நலன் ஒன்றும் வந்துவிடாது. வீழ்ந்து வணங்கும் போது தனது கீழான இயல்புகளெல்லாம் அந்த இடத்திலேயே பலியிடுவதாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். பலிபீடத்தை வழிபட்டு முடித்ததும் நம் மனதில் மேலான எண்ணங்கள் தான் உள்ளன என்ற நினைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த நல்ல மனநிலையுடன் இறைவனை வழிபடும் போது நமக்கு நிச்சயம் அவரின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த பலிபீடத்தை அமைப்பதற்கென்று விதிகள் உள்ளன. பலிபீடத்தின் உயரம் மூலஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள மூலவரின் பீடத்திற்கு உயரத்திற்கு சமமாக இருக்க வேண்டும். பலிபீடத்தில் பாதுகா, ஜெகதி, குமுதம், குமுதபத்திகம், கலாகம்பம், நிதிரவம், சுபோதம், அசுரபத்தி, பத்மம் என்று பல வகைகள் உள்ளன. பலிபீடத்தை பொதுவாக பத்ரலிங்கம் என்று அழைப்பார்கள். பலிபீடம் அருகில் இருக்கும் நந்தி எனும் ஆன்மாவில் உள்ள ஆணவ மலம் பலிபீடத்தில் தான் ஒதுங்கியிருக்கும். எனவே பலிபீடம் அருகே சென்றவுடன் ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய நமது மும்மலங்களையும் பலியிடுதல் வேண்டும். நான் என்ற அகங்காரத்தை பலியிட வேண்டும். சிலர் எல்லாமே நம் ஒருவரால் தான் நடக்கிறது என்ற இருமாப்புடன் இருப்பார்கள். அந்த இருமாப்பை பலிபீடம் அருகில் நின்று பலியிட வேண்டும். பிறகு பலிபீடம் அருகில் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். அந்த வழிபாடு எப்படி இருத்தல் வேண்டும் தெரியுமா? ஆலயத்தின் கருவறை வடக்கு மேற்கு திசையை பார்த்தபடி இருந்தால் பலிபீடத்தின் இடது பக்கத்திலும், கருவறை கிழக்கு மற்றும் தெற்கு நோக்கி இருந்தால் பலிபீடத்தின் வலது பக்கத்திலும் நின்று வணங்க வேண்டும். மூலவருக்கு அபிஷேகம் நடக்கும் போதோ அல்லது சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கும் போதோ பலிபீடத்தை வழிபடுதல் கூடாது. அதுபோல பலிபீட வழிபாட்டை ஒரு தடவை இரண்டு தடவை மட்டும் செய்துவிட்டு நிறுத்திவிடக் கூடாது. மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு என்ற எண்ணிக்கையில் வணங்க வேண்டும். பலிபீடத்தை வழிபட்டு முடித்ததும் நம் மனதில் மேலான எண்ணங்கள் தான் உள்ளன என்ற நினைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த நல்ல மனநிலையுடன் கருவறை அருகில் சென்று இறைவனை வழிபடும் போது அவர் அருள் நம்மை ஆக்கிரமிக்கும், ஆசீர்வதிக்கும். பலிபீடத்தை பலிநாதர் என்றும் சொல்வார்கள். சைவ சித்தாந்தம் கூறும் பசு, பதி, பாசம் ஆகிய மூன்றில் பாசத்தை காட்டுவதால் இந்த பெயர் ஏற்பட்டது என்பார்கள். பலிபீடத்திற்கு மாய சக்கரம் என்றும் பெயருண்டு. அதாவது நமது பிறப்பு இறப்பு என்னும் மாய சக்கரமாக பலிபீடமாக கருதுகிறார்கள். இதை சுற்றி வந்து வழிபட்டால் ஸ்தூல சூட்சம காரண சரீரங்களில் இருந்து என்னை விடுவித்து விடு என்று வேண்டுவதற்கு சமமாகும். பொதுவாக கோவில்களில் எட்டு மூலைகளில் எட்டு பலிபீடங்கள் அமைத்திருப்பார்கள். அவை இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்னும் எட்டு திக்பாலர்களை உணர்த்துகிறது. இந்த எட்டு திக்பாலகர்கள் ஆலய பரிவார தேவதைகள் ஆவார்கள்.
எனவே இவர்களுக்கு அன்னம், தீர்த்தமிடுதல் போன்றவைகளுக்கு பலிபீடங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த எட்டு பலிபீடங்களும் ஒவ்வொரு கோவிலின் ஆகம விதிகளுக்கேற்ப கோவில் பிரகாரங்களில் அமைக்கப்பட்டிருக்கும். இவற்றுக்கு தலைமை பலிபீடமாக நந்தி பின்புறம் உள்ள பலிபீடம் அமையும். பொதுவாக தலைமை பலிபீடம் மூலவமூர்த்தியின் பாதங்களை தாமரை வடிவில் தாங்கியதாக இருக்கும். சில கோவில்களில் பலிபீடத்தின் அடியில் பக்தர்கள் உப்பு மிளகும் போட்டு செல்வார்கள். உப்பாகிய உடம்பையும் மிளகாகிய ஆணவத்தையும் இறைவனிடம் அர்ப்பணித்து விட்டேன் என்பதையே இது காட்டுகிறது. சக்தி தலங்களில் தலைமை பலிபீடம் தவிர பிராமி, மகேஸ்வரி, கவுமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என்னும் சப்த மாதாக்களை உணர்த்தும் பலிபீடங்களும் அமைத்திருப்பார்கள். அந்த பலிபீடங்களையும் மறக்காமல் வழிபட வேண்டும். பலிபீடம் முன்பு நின்று ஆத்மார்த்தமாக வழிபட்டால் நம்மிடமுள்ள தேவையற்ற காமம் போய்விடும், ஆசை போய்விடும், கோபம் போய்விடும், தீராத பற்று போய்விடும், நெறி புரளாத தன்மை உண்டாகும், பேராசை வரவே வராது, உயர்வு தாழ்வு மனப்பான்மை விலகும், வஞ்சக குணம் வரவே வராது. ஆக பலிபீட மனிதனை மனிதனாக மாற்றுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே பலிபீடம் அருகில் நின்று நிதானமாக வழிபடுவதை பழக்கத்துக்கு கொண்டு வாருங்கள். அது உங்களை மேன்மைப்படுத்தும். சிலருக்கு பலிபீடத்தை தொட்டு கும்பிடலாமா என்னும் சந்தேகம் இருக்கும். கோவிலில் கோபுர வாசலுக்கு கொடிமரத்திற்கும் இடையில் உள்ள பலிபீடத்தின் நித்திய பூஜையின் முடிவில் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் அன்னம் வைப்பர். இதை பலி போடுதல் என்பர். இதனை தெய்வங்கள் சாப்பிட்டு செல்வதாக ஐதீகம். வழிபாட்டின் போது பலிபீடத்தை தொட்டு கும்பிடுவதோ உரசி செல்வதோ கூடாது. இன்னும் சொல்ல போனால் பலிபீடம் நம்மீது பட்டுவிட்டாலே ஒரு முறை குளிக்க வேண்டும் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.